இறைவன் மிகப்பெரியவன். அடுத்து அடுத்து வெள்ளம், புயல், மழை, தொடர்ந்து மழை, இந்த விடயங்களை அடுத்த அடுத்த அறிக்கைகளாக கேட்டுக்கொண்டே தொடர்ந்து பசியாற்றும் அறக்கட்டளையினுடைய பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஜும்மா அன்றும் உணவு தேவையுடையவர்களுக்கு உணவு சமைக்கக்கூடிய என்ற நிலையை திருக்குரானில் அல்லாஹ் கட்டளையிட்டவாறு நாம் செய்தாக வேண்டும் என்று நியத்து வைத்து ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த தேங்கி கிடக்கிற மழை நீரின் மீதும் அதனால் பாதிக்கப்பட்ட மக்களின் மீதும் நிறைய கரிசனத்தோடு இன்றைக்கு உணவு சமைக்கும் பணி தொடங்கியது. மாஷா அல்லாஹ், வழக்கமாக போடும் அரிசியை விட கூடுதலாக போடுங்க அப்படின்னு சொல்லி முதல்லாம் அஞ்சு கிலோ அரிசி ஏழு கிலோ அரிசி பொங்குறதுக்கே யோசித்த நாம் இப்போதெல்லாம் இருபது கிலோ இருபத்தி ஐந்து கிலோ என்று யோசிக்காமல் பணி செய்யக்கூடிய அளவிற்கு இறைவன் அந்த வைராக்கியத்தை தந்திருக்கிறான். மாஷா அல்லாஹ். இன்றைக்கு நிறைய துவாக்களோட தொடர்ந்து மழை, அந்த சூழ்நிலைகளோட தான் இன்றைக்கு உணவு சமைக்கும் பணி தொடங்கியது. அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளோ குவாலிட்டியாக செய்ய முடியுமோ, நெய், தேங்காய் எண்ணெய், பச்சை மிளகாய், அந்த ரம்ப இலைன்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்கள், இவையெல்லாம் எவ்வளோ குவாலிட்டியாக செய்ய முடியுமோ அதை பார்த்து அந்த அளவுக்கு குவாலிட்டியாக செய்யக்கூடிய அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம். நம்ம வீட்டுக்கு கூட ஏனோ தானோ அப்படின்னு செஞ்சிடறோம். ஆனால் பசியாற்றும் கூடத்தில் சமைக்கக்கூடிய ஏழைகளுக்கான உணவு தேவையுடையவர்களுக்கான இந்த உணவு என்பது பார்த்து பார்த்து செய்யக்கூடிய எல்லாமே ஏ ஒன் குவாலிட்டியில் அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம எல்லாருக்கும் வலியுறுத்துகிறோம். ஏன்னா நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போவதற்காக இந்த வேலையை செய்கிறோம். அப்போ எவ்வளோ ஆசையாக, எவ்வளோ மெனக்கெட்டு, எவ்வளோ சுவாரஸ்யமாக, எவ்வளோ குவாலிட்டியாக இவற்றை செய்யணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி நெய்ச்சோறு ஒரு பக்கம், ஒரு பக்கம் தால்ச்சா, அதற்கான தால்ச்சா ஒரு பக்கமாக ரெண்டு அடுப்புகளில் தயாராகி கொண்டிருக்கு. மாஷா அல்லாஹ். இந்த தக்காளி நறுக்கிறதுல கூட அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்கும். இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த காம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கூட கட் பண்ணி எடுத்து அவ்வளோ ப்ராப்பராக செய்யக்கூடிய விஷயங்களை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சகோதரிகள் எவ்வளவு மெனக்கெட்டு அவற்றையெல்லாம் செய்கிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு இன்றைக்கி வரைக்குமே ஆச்சரியமாக இருக்கும். சின்ன இனிஷியேட்டிவ் பண்ண வேலை மட்டும்தான் என்னுடையது. ஆனால் இவர்களெல்லாம் ஒவ்வொரு வாரமும் மாஷா அல்லாஹ் அவ்வளோ மெனக்கெடலோடு காலையில் ஏழு மணிக்கு ஆஜராயிரும்னா ஏழு மணிக்கு ஆஜராயிருவாங்க. குடும்பத்தில் இருக்க விஷயங்களையெல்லாம் பார்த்து வச்சுட்டு சரி கட்டிட்டு தான் ஆஜராயிருவாங்க. நன்மைக்கு முந்திக் கொள்ளுங்கள் என்ற வகையில் யார் முன்னாடி வர்றது, யார் முன்னாடி இது வெங்காயத்தை உரிக்கிறது, யார் இதை ஆஞ்சு வைக்கிறது, யார் நன்மைக்கு முந்திக் கொள்வது அப்படிங்கிற ஒரு டீம் அமைகிறது அப்படிங்கிறது சுபஹானல்லாஹ். நன்மைக்கு முந்திக் கொள்ளும் இது சகோதரிகளுடைய இந்த பணிகளையெல்லாம் இறைவன் பொருந்தி கொண்டு அனைவரது பாவங்களையும் மன்னித்து உணவு கொடுக்கக்கூடியவர்கள், உணவு பெறக்கூடியவர்கள் எல்லோருக்கும் சிறந்த சுவனத்தை தரணும் அப்படிங்கிறதான் இந்த காணொளியை பார்க்கக்கூடிய நாம் செய்யக்கூடிய துவாவாக இருக்கணும் அப்படிங்கிறதும், நாமும் இதை போல நிறைய நிறைய உணவு சமைத்து கொடுக்க வேண்டும் என்கிற உத்வேகம் வர வேண்டும் அப்படிங்கிறதும் தான் இந்த காணொளிகள் எனக்கு தரக்கூடிய விஷயங்களாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். மாஷா அல்லாஹ்.
அழகாக வந்து இந்த தால்ச்சா தயாரிக்கக்கூடிய பணிகள், கத்திரிக்காய் போட்டு, கறி போட்டு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, தேவையான கரம் மசாலான்னு தால்ச்சா ஒரு பக்கம், இந்த பக்கம் நெய்ச்சோறு ஒரு பக்கம். சுபஹானல்லாஹ். எத்தனை தேவையுடையவர்களுக்கு, மழை தண்ணி தேங்கி கிடக்கிற எத்தனை பேர், சமைக்க முடியாத எத்தனை பேருக்கு இந்த உணவு பெரும் ஆறுதலாக இருக்க போகிறது அப்படிங்கிறத அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். நாம் கேட்கக்கூடியது, யா அல்லாஹ், யாருக்கு உண்மையிலேயே தேவையாக இருக்கிறதோ அவர்களிடத்தில் இது சரியாக போய் சேர்வதற்கும், இதன் வழியாக அவர்கள் ஆறுதலை பெறுவதற்கும், உன்னுடைய பரக்கத்தை அருளை பெறுவதற்கும் எங்களுக்கு அருள் செய்வாயாக என்பதைத்தான் நாம் கேட்டு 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 ஒவ்வொரு பிடியும் எடுக்கிறோம், கழுவுறோம், போடுறோம். அந்த உணர்வில் தான் உணவு சமைக்கப்படுகிறது அப்படிங்கிறது. அவ்வளவு தூரம் மேகம் இருட்டி கொண்டிருந்துச்சு, எப்போ மிரட்ட போகுது அப்படிங்கிற அளவில் தான் இருந்தது. சமைக்கிறதுக்கு ஊடாகவே சரியான மழை. இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய அறிவிப்புகள், வெள்ள நிவாரணம் முன்னெச்சரிக்கையாக கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு கிராமங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. எந்த தாழ்வான பகுதியில் இருக்க அத்தனை பேரும் நீங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க, அசால்ட்டாக இருந்துடாதீங்க அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சியாளர் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய அறிவிப்பாக இருக்குது. மழை சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எப்பயுமே சமைக்கக்கூடிய நேரத்தில் பறக்கத்தான் நாலு துளி விழுகும் அப்படின்னு பேசுவோம். இன்றைக்கு சரியான மழை, புயல், அதனுடைய தாக்கம் எல்லாமே தெரிஞ்சது. யா அல்லாஹ், எது எப்படி இருந்தாலும் இந்த உணவு சமைக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. இந்த மழையினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இதை கொண்டு போய் நீ சேர்ப்பாயாக அப்படிங்கிற விஷயங்களோட தான் ஒவ்வொரு நாளும் உணவு சமைக்கக்கூடிய பணி. மாஷா அல்லாஹ், முந்திரி பருப்பு அள்ளி கொட்டுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. அவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து ஆசையாக செய்யக்கூடிய இந்த பணிகள். இது இந்த முந்திரி பருப்பில் கூட ஒரு அத்தாட்சி இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன். இந்த பணிகளுக்கு நம்மையெல்லாம் தேர்ந்தெடுத்து இந்த வேலையை இறைவன் இன்றைக்கு வாங்குகிறான் அப்படிங்கிறதுல நம்ம இறைவன் எவ்வளவு நேசிக்கிறான், நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான் அப்படிங்கிறதுல நாம் எல்லோரும் சேர்ந்து அவ்வளவு நன்றி செலுத்துகிறோம் அப்படிங்கிறதான் இந்த பசியாற்றும் பணியை செய்து கொண்டிருக்கிற சகோதரிகளுக்கு நான் சொல்லக்கூடிய, நான் பகிரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. சுபஹானல்லாஹ். ஒரு பக்கம் உணவு சமைச்சு கொண்டு அடுத்த பக்கம் உடனே பார்சல் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய விரைந்து, ஏன்னா ஜும்மாவுக்கு முன்னாடி நம்ம உணவு கொடுத்துட்டு தொழுகைக்கு ஓடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த பணிகளை எல்லாம் விரைவாக, எவ்வளவு விரைவாக, அதுலேயும் நுணுக்கமாக இந்த டீமோட ஸ்பெஷாலிட்டி மிஷின் வச்சுருப்பாங்க. அதில் அளவு போட்டு கரெக்டாக அளந்து இத்தனை பார்சல் வரணும், இத்தனை பேருக்கு போகணும் அப்படின்னு, ஐநூறு கிராம் அப்படின்னா ஐநூறு கிராம், ஐநூற்றி ஐம்பதுனா ஐநூற்றி ஐம்பது அப்படின்னு அவ்வளவு நுணுக்கமாக அளந்து செய்வாங்க. அவ்வளோ டெடிக்கேஷன் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவ்வளோ டெடிக்கேஷனாக அவ்வளோ பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய ஒரு டீம். மாஷா அல்லாஹ். இதெல்லாம் தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் அடுத்த தலைமுறைகளுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மழை தண்ணி ஓட்டத்தில் ஆட்டோவில் ஏறிக்கொண்டு இவர்களெல்லாம் கார் வைத்திருக்கிற சீதேவிகள் பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மழை தண்ணிக்குள்ளே நடந்து, இந்த மழை தண்ணிக்குள்ளே ஆட்டோவில் ஓடி தன் தன்னிடம் என்ன இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இந்த ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதில் யாருமே கருத மாட்டார்கள். ஏறி இறங்கி ஓடி கடந்த காலத்தினுடைய வெள்ள நிவாரண பணியில் கடந்த ஆண்டு கழுத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தண்ணியில் இறங்கி அங்கிருந்த வீடுகளுக்கு மெழுகுதிரியையும் தீப்பெட்டியையும் பால் பவுடரையும் கொண்டு போய் கொடுத்த இந்த சகோதரிகளுடைய உழைப்பை இறைவன் நிச்சயம் அங்கீகரிப்பான் அப்படிங்கிறதான் இந்த மழை நேரத்தில் நான் யோசிக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. இந்த கரங்களெல்லாம் எத்தனை துவாக்கள் செய்யும்ல. இங்கே வீடு தேடி போய் முடியாமல் கட்டிலில் உட்காந்துருக்கிற ஆச்சிமார்களையெல்லாம் சந்தித்து அவங்க கையில் இந்த உணவை தயாராக சாப்பிடுங்கள், நீங்கள் எதுவும் வந்து கஷ்டப்படாதீங்கன்னு சொல்லி கொடுக்குற இந்த விஷயம் வந்து சுபஹானல்லாஹ். அது அந்த இடத்துல போய் அந்த கஷ்டத்தில் இருக்கிறவங்கள சந்திக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய மகிமை தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் என் கண்கள்லையும் என்னுடைய இதயத்திலையும் அந்த மக்களுடைய கடினங்கள், அவங்க பட்ட பாடு, இந்த தண்ணிக்குள்ளே இருந்து அவங்களுடைய பாடுகள் எல்லாம் அப்படியே ஞாபகத்தில் ஓடுது. இறைவன் பாதுகாக்கணும். திரும்ப திரும்ப நம்ம செய்யக்கூடிய துவா அதுதான். மழையும் புயலும் நிச்சயமாக வரத்தான் போகிறது, வரத்தான் வருகிறது. இறைவனுடைய அத்தாட்சிகள் அவையெல்லாம். ஆனால் யா அல்லாஹ் அதை நீ லேசாக்கி கொடு அப்படிங்கிறதான் எங்களுடைய துவா. அவற்றையெல்லாம் கடந்து இந்த உணவு கொடுக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த சகோதரிகள், இவங்களுடைய விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு நான் ஒரு ஒரு அழகிய முன்மாதிரியாக எடுத்து வைக்கிறேன். நீங்களும் வருங்காலத்தில் இதை போல் நிறைய செய்யணும். இந்த காணொளிகளை எல்லாம் பெரியவர்கள் பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு, படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு காட்டுங்கள். நாளைக்கு நாம் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம், இவர்களும் வாழ்கிறார்கள், இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது, ஏன் இருக்கிறது, இவர்களுக்கு நாம் ஏன் செய்ய வேண்டும்? இறைவன் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறானா இல்லையா? இறைவன் மீது கொண்டுள்ள நேசத்தினால் இவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவளிப்பார்கள், உதவி செய்வார்கள். இறைவன் திருக்குரானில் சொல்கிறானா இல்லையா? இப்போ இறைவன் மீது கொண்டுள்ள பாசத்தினால் இவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.